சரி.
ஊடக நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். இன்று கிளிநொச்சி கூட்டுறவு மண்டபத்தில் வடகிழக்கு ரீதியாக பிரதிநிதிகள் கூடி இந்த துயிலும் இல்லத்தில் மூன்று மாவீரர் தாய் அவமதிக்கப்பட்டதுக்கு எதிர்ப்பான் எதிர்ப்பு தெரிவித்த கண்டன கூட்டமும், அதோடு வடகிழக்கு ரீதியாக இருபத்தேழு மாவீரர் துயிலங்க இல்லங்களிலும் அரசியல் கட்சிகளின் ஆதிக்கத்துக்கு இருந்து ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட பொது நிர்வாக கட்டமைப்பை மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் மேற்பார்வையில் உருவாக்கி அந்த நிர்வாக கட்டமைப்புகளை ஒரு கூட்டிணைக்கப்பட்ட நிர்வாகமாக ஒரு பொது பொது கட்டமைப்பையும் வடக்கு கிழக்கு ரீதியாக உருவாக்கி கருத்து சிதறலின்றி தன்மை கெடாமல் எங்களுடைய வரலாற்றை பாரம்பரியத்தை ஒரு போராட்ட கால வரலாற்றை சரியான சிந்தனை பாங்கோடு அதை மாற்றியமைக்காமல் ஒரு நிகழ்வாக ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை பற்றி கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தின் முடிவாக தொடர்ந்து வரும் காலங்களில் மாவீரர் போராளி குடும்ப காப்பகத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் வடகிழக்கு இதில் உள்ள இருபத்தேழு துயிலும் இல்லங்களிலுமே நிர்வாக கட்டமைப்பை சீர்படுத்தி பொது கட்டமைப்பை உருவாக்குவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதன் முதல் நிகழ்வாக வருகிற பதினோராம் தேதி ஜனவரி மாதம் பத்து மணிக்கு கனகபுரம் துயிலுமில்ல வளாகத்தில் கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கான நிர்வாக தெரிவு நடைபெறும். அத்தோடு அடுத்தடுத்த துயிலும் இல்லங்களையும் அதைத் தொடர்ந்து நிர்வாக கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு பிறகு பொதுக்கட்டமைப்பு அமைக்கப்படும். அந்த பொதுக்கட்டமைப்பின் வழிநடத்தலின் கீழ் அனைத்து துயிலும் இல்லங்களுமே மிக சிறப்பாக மிக சிறப்பாக எங்களுடைய வரலாறுகள் போராட்ட கால தன்மை கெடாமல் அவர்கள் போ மாவீரர்களுக்கு மதிப்பளிக்கப்படும் என்ற தீர்மானத்தை நாங்கள் இன்று எடுத்திருக்கின்றோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.
இது தொடர்பாக ம- பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் அவர்கள் ஆம், அஹ், இதை எதிர்த்தால் நீங்கள் எவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்வீர்கள்?
இல்லை, எதிர்க்கிறன்றது என்ன?
இல்லை, காலகாலமாகவே அஹ், தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற சிறிதரன் என்ற அணியினர் தான் செய்து கொண்டு வருகிறது.
எதிர்த்து இல்லை இல்லை எதிர்க்கிறன்றது இல்லை. அது நாங்கள் அதை மீறி செய்வோம், எதிர்த்தாலும் அதை மீறி செய்வோம். அது நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்துட்டோம்னா அப்புறம் இனி நாங்கள் அதை எடுத்த தீர்மானத்தை மலங்கடிக்கக்கூடிய மாதிரி செயல்பாடுகள் இருந்தால் அதை தாண்டி செல்றதான் முடிவு. நாங்கள் அது அதுக்காக நாங்கள் அவை அவையின் தடைகளை அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள்னு நம்புகிறேன். நாங்கள் அதை அப்படி செய்தாலும் நாங்கள் அதை அதை முறியடித்து செய்கிற விஷயத்தை தான் நான் பார்ப்போம். அதை நீ அது எங்களுடைய பொறுப்பு. அந்த எங்களுடைய இளம் சந்ததிகளுக்கு, எதிர்கால சந்ததிகளுக்கு அந்த வரலாற்றை சரியாக சேர்ப்பிக்கப்படும். ஒரு அரசியல் கட்சிகள் இந்த தேவைகளுக்காக அதை செய்வதாக உருவாக்கப்படாமல் ஒரு வரலாற்றை வரலாற்றாக ஒரு பூஜிக்கும் தளமாக, புனித தளமாக அதை பயன்படுத்தணுன்றதை சரியான முறையில் அந்த ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு போராளிகளாகிய எங்களுக்கு தான் இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் சரியாக செய்வோம். எங்களுக்கு இன்றைக்கு வடகிழக்கு ரீதியாக வந்த பிரதிநிதிகள், வடகிழக்கிலேருந்தும் பிரதிநிதிகள் வந்திருந்தவர், பெரிய அளவில் இல்லாட்டியும் ஒரு குறிப்பிட்ட பிரதிநிதிகள் மூன்று மாவட்டத்திலிருந்து வந்திருந்தவர். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு தரப்பட்டிருக்கால நாங்கள் இனி அந்த எதிர்ப்புகள் இழப்பு அதுகளை கண்டெல்லாம் மஞ்சி நிற்கிற அளவுக்கு இல்லை. நாங்கள் அது எங்களுடைய பணியை நாங்கள் சவால் நிறைந்த பணி என்று சரி தெரிஞ்சு தான் நாங்கள் அதை பொறுப்படுத்திருக்கிறோம். நாங்கள் சிறப்பாக முன்னெடுப்போம்.
இவ்வளவு காலமா நீங்கள் பொறுப்பெடுத்து அன்னைக்கு காரணம் இப்போ அண்மையில் அந்த விளக்கேற்ற பிரச்சனை வந்த அப்பாலும் இது சம்பந்தமா கதைக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை நாங்கள் ஒரு மூன்று வருஷ காலமாக இந்த பணிக்கு நிற்கிறோம். ஆனால் நாங்கள் யோசித்தது என்னென்னா, இந்த ஏதோ இப்போ நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு எங்கள் மீது ஒரு பார்வை இருந்தது, போராளிகள் மீது ஒரு பார்வை இருந்தது, பயங்கரவாத சட்டம் இருந்தது. அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் நேரடியாக ஈடுபடாட்டிலும் மறைமுகமாக அந்த செயல்பாடுகள் ஈடுபட்டு வந்த நாங்கள். ஆனால் மூன்று வருட காலமாக நாங்கள் இதை கவனம் செலுத்தி இதை இருக்கிற நிர்வாகத்தோடு ஒத்து போய்த்தான் சில செய்ய வேண்டும் என்று நாங்கள் சில நடவடிக்கை செய்து கொண்டிருந்தோம் நாங்கள். அதுக்காக எல்லா நிர்வாகங்களோடையுமே நாங்கள் கதைச்சு பேசி செய்து வந்தோம். ஆனால் அந்த நிர்வாகங்கள் எங்களோடு நல்ல முகத்தில் கதைச்சாலும் அந்த செயற்பாடுகளை ஏதோ ஒரு விதமாக அவை இந்த கட்சி செயற்பாட்டுக்கு வச்சிருக்க தான் விரும்பினோம். இப்போ உதாரணத்துக்கு இந்த கடந்த மாவீரர் நாளுக்கு ஒரு அஞ்சரைக்கு அஞ்சரைக்கு இருந்து ஐம்பத்தி மூணு நிமிஷம் ஒலிபரப்பு கொண்டு அடித்து கொடுத்தனாங்க. அஞ்சரைக்கு நீங்கள் அதை ப்ளே பண்ணி விட்டீங்கன்னா ஆறஞ்சுக்கு விளக்கு மணி ஒளி, ஆறு ஆறுக்கு அகவணக்கம், ஆறு ஏழுக்கு தீபம் ஏற்றுற அந்த ரெக்கார்டிங்கெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக போய்க்கொண்டு. ஆனால் அதெல்லாம் கொடுத்த கேட்க வாங்கிச்சுனா. ஆனால் பல இடங்களில் அது ஒலிபரப்படையில்லை. அவை அவை இந்த அவைகள் மெக்க தூக்கி இருப்பினா மெக்க தூக்கி அவை தங்களுடைய ஆதிக்கத்தையும் தங்களுடைய ஒரு விளம்பரத்துக்காகவும் அதை பயன்படுத்தி தமிழ் தேசியத்தை அதில் அதெல்லாம் காட்ட வலிக்கிறீங்க. அவை அப்போ நாங்கள் கொடுக்குற நேரம் அதை ஏற்றுக்கொள்கிற மாதிரி காட்டினாலும் பின்பு அதை ஏதோ ஒரு விதமாக அந்த மலங்கடிக்க பார்க்கணும். அவை இப்போ இது ஒரு இந்த தாய்க்கு நடந்த அநீதியும் எங்களுக்கு ஒரு கவனம் எடுக்க வேண்டிய தேவையை அதில் கூடுதலாக காட்டியிருக்கு. அவை நாங்கள் உடனடியாக இந்த கனகபுரம் துயிலும் இல்லத்தின் நிர்வாகத்தின் ஒரு பிரச்சனைக்கு நாங்கள் முடிவு காணணும். சும்மா இதில் கூட்டத்தை போட்டுட்டு விட்டுட்டு போய் எல்லாரும் சுருண்டு படுக்கிறது இல்லை வேலை. அப்போ அதுக்கு அடுத்த கட்ட தீர்வு அந்த ஒரு நிரந்தரமான தீர்வு. இனிமேல் இப்படி ஒரு தாய்க்கு நடந்துடக்கூடாது, தாயோ தகப்பனுக்கோ நடந்துடக்கூடாது. அப்போ அதுக்காக நாங்கள் அந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கிறோம். நாங்கள் அது கடினமான பாதை என்றாலும் நாங்கள் அதை இப்போ கடந்த காலங்களில் நாங்கள் போராளிகள் சாக சாக கடந்து போனாங்கல்ல, அப்போ அது எங்களுக்கு ஒரு பெரிய சவால் இல்லை. நாங்கள் அதை இல இலவாக கடந்து போனோம், பிரச்சனை இல்லை.